الله تعالى وبركاته.
وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته.
نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله تعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. அல்லாஹுடைய மாபெரும் அருள், அல்லாஹ் நம்ம எல்லாம் முஸ்லிம்களாக மூமின்களாக, அதிலும் குறிப்பாக தன்னுடைய ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனிதமிகு உம்மத்திலே அல்லாஹ் நம்மை எல்லாம் ஆக்கி அருள் புரிந்தான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் இந்த முதல் வசந்தம் என்று அழைக்கப்படக்கூடிய ரபியுல் அவ்வலுடைய மாதத்திலே அல்லாஹ் நம்மை எல்லாம் ஒன்று சேர்த்தான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இது எப்படியாப்பட்ட மாதம் என்பது நமக்கு தெரியும். மௌலூத் ஷரீஃப்ல சொல்றாங்க, குல்லு சுரூரி பதா பிஷஹரில் மௌலிதி. அப்படியா? குல்லு சுரூரி பதா ஷஹரும் பதா ஃபீஹி ஜமாலு முஹம்மதி. ஒட்டுமொத்த சந்தோஷங்களும் பிறக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். குல்லு சுரூரி பதா விஷஹரி, எல்லா சந்தோஷமும் இங்கதான் ஆரம்பிக்குது. ரபியுல் அவ்வல் இருந்து ஆரம்பிக்குது. அதான் நமக்கு எல்லா வசந்த காலமும் அங்கிருந்து ஆரம்பிக்குது. நம்ம வாழ்க்கையுடைய எல்லா சந்தோஷங்களுடைய ஆரம்பம் நபியுடைய பிறப்பு தான். ஷஹரும் பதா ஃபீஹி ஜமாலு முஹம்மதி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த நூர் வெளிப்பட்ட இந்த மாதம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியாப்பட்ட நபி அவங்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நூர் இந்த மனித உருவிலே வந்த மாதம் தான் இந்த மாசம். அதுக்கு முன்னாடி அபதா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய அல்லாட்ட அல்லாஹ் கூட இருந்துச்சு அந்த நூறு. அல்லாஹு தாலா முதன் முதல் எதான் படைச்சான்? நபியுடைய நூறு தான் படைச்சான். மனிதர்கள் படைக்கப்படல, யார் மனுஷன் மனி மனிதன் இல்ல, பூமி இல்ல, வானம் இல்ல, எல்லாமே இல்ல, ரசூல்லா இருந்தாங்க அப்பயே.
ரசூலுல்லாஹ் எப்ப இருந்திருந்தாங்கம்மா? வானம் பூமி படைக்கப்படல, சூரியன் சந்திரன் படைக்கப்படல. அப்பயே அல்லாஹ் முதல் முதல் எதான் படைச்சான்? நபியுடைய நூறை தான் அல்லாஹ் படைச்சான். அல்லாஹ் அந்த ஆயிரக்கணக்கு எத்தனை வருஷம் ஆண்டு எத்தனை ஆண்டுக்கு முன்னாடி படைச்சப்பட்டாலும் தெரியாது. கோடிக்கணக்கான ஆண்டுகள் அந்த நபியுடைய நூறை தான் பார்த்து ரசிச்சான் அல்லாஹ் தாலா. அந்த நபியுடைய ரஹ்மத்துல் ஆலமீன் அந்த நூறை அல்லாஹ் தான் மட்டும் பார்த்து ரசிச்சுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் அல்லாஹ் தாலா மனிதனுடைய இன்சானுடைய சூரத்துல அல்லாஹ் கொண்டு வந்தான் அல்லாஹ் தாலா. புரிஞ்சுங்களா? அப்ப நபியுடைய வயசு எப்பங்க? அது நம்மளால கணக்கு தெரியாது, நமக்குலாம் கணக்கு தெரியாது, அது எப்படினே தெரியாது. புரிஞ்சுங்களா? ஒரு சம்பவத்துல வருது பார்த்தீங்கன்னா, பத்தாயிரம் வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு ஆஹ் நட்சத்திரம் வரும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்திட்ட எழுபதாயிரம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, என்னவா எழுபதாயிரம் வருஷத்துக்கு ஒரு தடவை உங்க வயசு என்னன்னு கேட்டாங்களாம். எழுபதாயிரம் வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு நட்சத்திரம் வரும், அந்த நட்சத்திரம் எழுபதாயிரம் தடவை பார்த்துருக்கேன் நான், அப்பனா என் வயசு கணக்கு போட்டுருங்க அப்படின்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த நட்சத்திரமே நான் தான்டாங்க சொன்னாங்க, நான் தான் அந்த நட்சத்திரம்னு சொன்னாங்க சொன்னாங்க. அப்ப எப்படிங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நட்சத்திரம்? நபியுடைய நூறை கொண்டுதாம்மா எல்லாமே படைக்கப்பட்டுச்சு. எல்லா வஸ்துக்களையும் நபியுடைய நூறு இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துன்யாவுல இப்ப இருக்கிறாங்களா போயிட்டாங்களாமா? அதுக்கு என்ன ஆதாரம்? அதுக்கு என்ன ஆதாரம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? நம்ம கலிமா சொல்றோமே அதுதான் ஆதாரம். லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லாஹி. அர்த்தம் சொல்லுங்க, அர்த்தம் சொல்லுங்கம்மா. வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹு தாலாவை தவிர வேறு யாரும் இல்லை. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய திருத்தூதராக இருக்கின்றார்கள். அதுதான் ஆதாரம். ஒருத்தர் சொல்றாரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருத்தூதராக இருந்தார்கள் அப்படின்னு ஒருத்தர் க- கலிமா சொன்னாரு. அது கலிமா ஒத்துக்கப்படுமா? அவர் மூமினே ஆக மாட்டார். கான முகமது ரசூல் கான முன்னாடி போட்டா அது என்ன ஆயிரும்? பாஸ்ட் ஆயிரும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியா இருந்தார்கள் அப்படின்னு ஒருத்தர் சொன்னானா அவன் மூமினே ஆக மாட்டான். இருக்கிறார்கள் அப்படின்னு ஒத்துக்கணும். அப்ப கலிமாவே சொல்லுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க. தெரிஞ்சுங்களா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹயாத்துன் நபி சதா நம்ம கூட இருக்கிறாங்க. குர்ஆன் ஹதீஸை கொண்டு சாபித்தாரு. இப்ப பாருங்க, ஒவ்வொரு நபிமார்களும் வந்தாங்க, எல்லா நபிமார்களும் வந்தாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வைமின் உம்மத்தின் இல்லா ஹலா ஃபீஹா நதீர். எல்லா நபி எல்லா கூட்டத்தார்களுக்கும் நான் ஒரு நதீரை வச்சே தவிர இல்லை. எல்லா கூட்டத்தாருக்கும் ஒரு நதீர் இருப்பார், நபி இருப்பார் கண்டிப்பா. எல்லா கூட்டத்தாருக்கும் ஒரு நபி இருந்தே தவிர இல்லை என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அல்லாஹ் அப்போ இன்னொரு ஆயத்துல அல்லாஹ் சொல்லுறான், வார்சல்னா வார்சல்னா ருசுலனா கத்ரா, நான் தொடர்படியா ஒரு அடுத்தடுத்து எந்தெந்த கூட்டத்தாருக்கும் இல்ல தொடர்படியா நான் நபி அமுச்சிட்டே தான் இருந்தேங்கிறான்.
அப்ப இப்ப நம்ம நபி இல்லாம நாம இருக்கிறோமா? அல்லாஹ் சொன்ன, அல்லாஹ் என்ன சொல்றான்? நபி இல்லாமல் எந்த கூட்டமுமே இல்லைங்கிறான் அல்லாஹ். அப்ப நாம இருக்கிறோம்னா அது அடையாளம் என்னதான்? நபி இருக்காங்கன்னு அர்த்தம். நாம இருக்கிறது ஆதாரம் என்னமா? நபி இருக்காங்கன்னு ஆதாரம் தான். இப்ப நாம இருக்கிறோம். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்? ஒமா அர்சல்னா உம்மத்தன், எந்த உம்மத்தின் அனுப்பல ஒரு நபி இருந்தே தவிர. அப்ப நாம இருக்கிறோம், ஒரு உம்மத்து, நம்ம உம்மத்து நம்ம இருக்கிறோம்னா என்ன ஆதாரம்? நபி இருக்கிறாங்கன்னு அர்த்தம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க. எந்த சமுதாயத்துக்கும் அல்லாஹ் தாலா ஒரு சமுதாயத்துக்கு நபி அம்சம் அல்லாஹ் தாலா அந்த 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 நபி போன உடனே அந்த அந்த தீனும் மறைஞ்சிரும். கொஞ்சம் கொஞ்சம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க, அவங்க போனாங்க, அடுத்து அந்த தீன் மறைஞ்சு வேற நபி அம்சம் அல்லாஹ் தாலா, இன்னொரு நபி அம்சம். அப்ப ஒவ்வொரு நபிமார்களும் வந்த உடனே வந்த உடனே அவருடைய ஷரீத் அப்படியே மறைஞ்சு போச்சு. உடனே அடுத்த அடுத்த நபி அல்லாஹ் அம்சான். ஒவ்வொரு கூட்டத்தாரும் தனித்தனியா அல்லாஹ் நபி அம்சான். மறைஞ்சாமா? ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிட்டாங்கன்னா ஷரீத் இருக்கக்கூடாது. இப்ப நாம ஷரீத் இன்னைக்கு இருக்கே, அதுவும் ஆதாரம். என்ன ஆதாரம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்காங்கன்னு ஆதாரம். மூணு ஆதாரம் சொல்லிட்டேன். என்ன சொன்னேன்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்ப இருக்காங்கிறதுக்கு நான் ஆதாரம் சொல்றேன். முதல் ஆதாரம் என்ன சொன்னேன்? கலிமா நம்ம சொல்றோமே, இது ஒரு ஆதாரம். ரெண்டாவது ஆதாரம் என்னமா? உம்மத்து நாம இருக்கோம் பாத்தீங்களா, இதுவும் என்னது ஆதாரம். மூணாவது என்ன? இந்த ஷரியத் இருக்கு பாத்தீங்களா, மார்க்கம் இருக்கு பாத்தீங்களா, இதுவே என்ன ஆதாரம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா ஒரு நபி போன பிறகு அந்த ஷரியத் மறைஞ்சு போயிடும். அப்ப இந்த ஷரியத்தை கட்டி காத்து கொண்டிருப்பவர்கள் யார்? நபி தான் காத்து கொண்டிருக்கணும். நபி இருந்தா தான் அது கட்டி அது இருக்கும், இல்லைன்னா அது அது அழி அழி- அழிஞ்சு போயிடும், அது மாற்றப்பட்டு போயிடும். அது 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 என்ன ஆயிரும்? கொஞ்சம் கொஞ்சமா அது அதனுடைய ஒளி குறைஞ்சிரும். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் தொட்டு இன்னைக்கு வரைக்கும் அதே வளர்ச்சியோடு அதே இன்னைக்கு வரைக்கும் ஜெகஜோதியா அந்த இஸ்லாம் இருந்துகிட்டே இருக்குன்னா என்ன காரணம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்காங்கன்னு அர்த்தம். அவர்கள் தான் இந்த தீனை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு முறைகள்ல பாதுகாக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபிமார்களா, நபிமார்களுக்கு பிறகு அல்லாஹ் தஆலா வலிமார்களை, உலமாக்களை அல்லாஹ் தஆலா அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் அவங்க மூலமா பாதுகாக்கிறாங்க. அவங்க நாயிப ரசூல்னு சொல்றது. வலிமார்களுக்கு என்ன சொல்றது? நாயிப ரசூல்னு சொல்றது. அப்ப ரிசாலத்துடைய சுடர் தான் இவர்கள் எல்லாரும். நபிமார்கள் வந்தார்கள் போனார்கள், ஆனால் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க போகவே இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். புரிஞ்சுங்களா? கல் ஜாஅக்கும் மினல்லாஹி நூரும் வ கிதாபும் முபீன்கிறான் அல்லாஹ் தஆலா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நூறு ஒளி, அவர்கள் நூரை அனுப்பி வைத்தவங்க அல்லாஹ் தஆலா. அந்த நூறு போகவே போகாது. அந்த நூறு இருந்தாதான் நீ ஷரியத் இருக்கும் காலம் எல்லாம் தீன் இன்னைக்கு காட்சி அளிக்குது. அதுனா அதுக்கு என்ன காரணம்? நூறு இருக்கு.
தீனுங்கிறது விளக்கு மாதிரிமா, அதுக்கு நூறு யாரு? வில அது ஃபியூல் யார்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ஃபியூல் இருக்கறனால எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. ஃபியூல் இல்ல என்ன ஆயிரும்? அணைஞ்சு போயிரும். விளங்குச்சுங்களா? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்து கொண்டிருப்பதனால்தான் அந்த மார்க்கம் என்ற அந்த சுடர் இன்னைக்கு வீசிக் கொண்டிருக்கிறது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், யுரீதுன லியுத்ஃபிஉ நூரல்லாஹி பி அஃவாஹிம், அவங்களுடைய வாய்களால் இதை ஊதி அணைச்சலாம் நினைக்கிறாங்க. அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் முதிம்ம நூரிஹி வலவ் கரிஹல் காஃபிரூன், முடியவே முடியாது, அல்லாஹ் தன் நூரை பரிபூர்ணம் ஆக்கியே காட்டுவேங்கிறான் அல்லாஹ் தஆலா. அவர் காஃபிர்கள் வெறுத்தாலும் சரியே இந்த நூரை நான் பரிபூர்ணமாக்கி காட்டுவேங்கிறான் அல்லாஹ் தஆலா. அப்ப அன்பர்களே என்ன விளங்கணும்? இன்னைக்கு தீன் இருக்கிறது, ஷரியத் இருக்கிறது, மார்க்கம் இருக்கிறது என்பதே ஆதாரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம கூட இருக்கிறாங்க. அதே போல உலூஹியத் இருக்கே, அது துஹ்ஃபையே ரிசாலத்துன்னு சொல்றது. ரிசாலத்துடைய காணிக்கை அது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போட்ட பிச்சை அது. அப்ப உலூஹியத் இன்னைக்கு பாக்கி இருக்கு பாத்தீங்களா? இன்னைக்கு நாம லா இலாஹ இல்ல சொல்றோம், இல்ல இல்லன்னு முழங்குறோம், உலூஹியத்துடைய பேச்சுகள் நாம் பேசுறோமே, இதுவும் என்ன ஆதாரம் தான்? உலூஹியத் இருப்பதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம கூட இருக்காங்க, ஆதாரம் தான், இருக்காங்க ஆதாரம் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருப்பதின் காரணமாகத்தான் இந்த உலூஹியத்துடைய சூழல் நம்மகிட்ட வீசிக் கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்கு நபியுடைய இஷ்கு உங்க உள்ளத்தில் இருக்கிறதோ அந்த அளவுக்கு நீங்க உலூஹியத்தை புழங்குவீங்க. நல்லா விளங்கிங்க. உலூஹியத்தை எப்ப நம்ம நிறைய புழங்க முடியும்? எந்த அளவுக்கு? ஏன்னா அதுதான் ஃபியூல். ஃபியூல் அந்த அது எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் எரியும், ஜோதி எரியும். மார்க்கம் உலூஹியத் எல்லாமே எப்ப எரியுமா? அசலான இந்த இந்த இஷ்கு இருக்கணும், நபியுடைய காதல். நபியுடைய காதல் தான் இந்த ஈமானுக்கு ஒளியூட்டக்கூடிய அந்த ஃபியூல். அது இந்த ஈமானுடைய ருசி, அது இஷ்கு தான். ஈமானுடைய ருசி எதுமா? எப்படிங்க உதாரணமா விளங்குங்களா? இன்னைக்கு மார்க்கம் இருக்கு பாத்தீங்களா? இஸ்லாம், ஈமான், தொழுகை, நோன்பு, ஜக்காத், இது எல்லா மார்க், ஒட்டுமொத்த மார்க்கமும் எப்படி தெரியுங்களா? ஒரு சமைக்காத உணவை போல. சமைக்காத பிரியாணி சாப்பிடணும், உடனே என்ன செஞ்சம்மா? அரிசி, பாசுமதி அரிசி, அழகான பாசுமதி அரிசி கொண்டு வந்துட்டாரு. அதுக்கு என்னென்ன தேவை எல்லாம் வச்சுட்டீங்க. ஏமா சாப்பிட முடியுமா? அதை அது சாப்பிட்டா டேஸ்டா இருக்குமா? ஆஹ் எல்லாம் வாங்க பிரியாணிக்கு விருந்து கூப்பிட்டாரு சலீம் பாய். கூப்பிட்டு என்ன பண்ணாரு? எல்லாத்துக்கும் இலையை விரிச்சு மூட்டையில இருந்து அரிசி, பாசுமதி அரிசி எல்லாத்துக்கும் ஒரு கை வச்சிட்டார். அப்புறம் பிரியாணியில போக மசாலா, இஞ்சி பூண்டு மசாலா கொஞ்சம் சட்னி மாதிரி வச்சிட்டார். அதுக்கப்புறம் என்னம்மா பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை, வேற என்னம்மா தக்காளி கொஞ்சம் எல்லாம் வரிசையா வச்சுட்டார். சாப்பிடுங்க சாப்பிடுங்க. கத்திரிக்காய் கட்டாக்கு போல வெறும் கத்திரிக்காய் கொண்டு வச்சிட்டாரு. என்னம்மா சாப்பிடுங்க சாப்பிடுங்க. வெங்காயத்தை அரிஞ்சு வச்சுட்டார். நம்ம எல்லாம் பக்கத்துல எல்லாமே இருக்கு.
எல்லாம் இருக்கு, சாப்பிட முடியுமா? அதை அரிசி எடுத்து சாப்பிடுவேமா? சாப்பிட முடியாது. ஏன்? அது சமைக்கப்படலை. அது அதை பரிமாற எப்படி பரிமாறணும் அப்படி பரிமாறப்படலை. இந்த மார்க்கத்துடைய எல்லா அனுஷ்டாங்களும் சமைக்கப்படாத கறி மாதிரி தான் அது. கறியும் பக்கத்துல வச்சிட்டார், நல்ல பெரிய பெரிய துண்டா வச்சிட்டார். சமை பச்சை கறி சாப்பிட முடியுமாமா? வைக்க முடியாது. விளங்குச்சுங்களா? அப்ப எல்லாமே இது எல்லாம் என்னமா சமைக்கப்படாத கறியை போல இது எல்லாமே. விளங்குச்சுங்களா? இதை யாரு சொல்ல, யார் நமக்கு சமைச்சு கொண்டு கொடுத்தது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது துஃபயே ரிசாலத் இது. விளங்குச்சுங்களா? இந்த உலூஹியத்தை சமைச்சு கொண்டு வந்து நம்ம கொடுத்தவங்க யாரு? அதனாலதான் இந்த இஷ்கு யார்கிட்ட இல்லையோ அவன் சமைக்காத கறி சாப்பிடுற மாதிரி கஷ்டமா இருக்கும். அது மார்க்கம் தீன் என்ன கஷ்டமா போயிடும் அவனுக்கு. தீன் என்னவாயிரும்? கஷ்டம். எப்படி அரிசி தின்றான்னு சொல்லி வாயில வச்சு திணிச்சான், பச்சைக்கறி எடுத்து வாயில திணிச்சா எவ்வளவு கஷ்டப்பட்டு திம்மா, வழி இல்லையே திணிக்கிறான்னு திம்மாங்களா? அந்த மாதிரி இந்த மார்க்கம் என்பது இது எல்லாம் சமைக்கப்படாத முன்னாடி இருக்குது. இஷ்கு வந்துருச்சுன்னா அதுதான் ஃபியூல், சமைக்கப்பட்டுருச்சு. கேஸ் கேஸ் இருக்கு, எரிஞ்சவொடனே என்ன ஆயிருதுமா? சமைச்சிருச்சு, அடுப்புல சமைச்சிருச்சு. இப்ப பிரியாணி எடுத்து சாப்பிட்டு நல்லா சாப்பிடுவார். புரிஞ்சுங்களா? அந்த மாதிரி ரசூலுடைய இஷ்கு இல்ல, இது எல்லாம் சமைக்கப்படாத கறியை போல இது எல்லாமே. விளங்குச்சுங்களா? அப்ப ரசூலுடைய இஷ்கு இருந்தாதான் அது சமை அது என்னவாகும்? பரிபூர்ணமடையும். அது அந்த மார்க்கம் அவனுக்கு சந்தோஷமானதாக ஆகும், இல்லைன்னா கஷ்டமாயிரும். இஷ்கு தாம்மா நம்முடைய அமல்கள்ல டேஸ்டை ஏற்படுத்தும். நபியுடைய இஷ்கு தான் என்ன செய்யுமா? நபியின் மீது எந்த அளவு காதல் கொண்டிருக்கிறீர்களோ, எந்த அளவுக்கு நபியுடைய நேசம் இருக்கோ அந்த அளவுக்கு டேஸ்ட் வரும். இல்லைங்களா? இன்னைக்கு என்ன சொல்றான்? இன்னைக்கு சிலர்கள்லாம் நபியின் மீது நம்ம ஏன் காதல் கொள்ளணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மெசேஞ்சர். அவங்க என்னமா போஸ்ட் மேனுங்க. அன்னைக்கு சரி இப்ப நவுது பில்லா என்ன சொல்றாமா? மெசேஞ்சர் அவங்க. அவர்கள் அல்லாட்டிருந்து செய்தியை கொண்டு கொடுத்தாங்க, இதுதான் அவங்க வேலை. அதனால அவர்களுக்கு வழிபடணுமே தவிர அவர்களை நம்ம காதலிக்கணும் அவசியம் இல்லைங்கிறான். அதுக்கு ஆயத்தும் வாசிக்கிறான். என்ன சொல்றான் அல்லாஹ் குர்ஆன்ல? குர்ஆன்ல வமா அர்சல்னா மின் ரசூலின் இல்லா லியுத்தா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். என்னம்மா சொல்றான்? எந்த நபியும் நாம் அனுப்பவில்லை அவர்களுக்கு நீங்கள் வழிபடுவதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் சொல்றான்ல. அப்ப நபி வந்தது எதுக்குதான்? வழிபடுறதுக்காக தவிர என்னமா டு ஃபாலோ. நபி எதுக்குப்பா? டு ஃபாலோ தான், டு லவ் அல்ல. நபியை நேசிக்கணும் அவசியம் இல்லைங்கிறான் இன்னைக்கு. அதனால என்ன ஆச்சு? பிரச்சனை என்னாச்சு? நேசம் இல்லாதனால டேஸ்ட் இல்லாம போச்சு. இல்ல அமலும் இருக்கு, அமல் செய்யறான், அதுல இன்பம் இல்ல அவனுக்கு. எப்ப இன்பம் வரும்? இஷ்கு வந்தாதான் இன்பம் வரும்.
காதல் வந்தாதான் இன்பம் வரும், இன்பம் வரும். இப்ப தொழுகை கூட தொழுகிறான், ஆனா அதுல இன்பம் இல்லை, சும்மா வர வர தொழுகு தொழுகிறான். இஷ்கு இருந்து அந்த தொழுகை இன்பமா போயிரும். நபியுடைய இஷ்கு தான் எல்லா வணக்கங்களுக்கும் என்னது டேஸ்ட் கொடுக்கக்கூடியதான். சஹாபாக்கள் வரலாம் எடுத்து போட்டி பாருங்க, விளங்குங்களா? அந்த ஆயத்தை அவன் சொல்றானே, அந்த ஆயத்துல தொடர்லயே அல்லாஹ்ல சொல்றான். அந்த ஆயத்தை முடிக்கல அல்ல. அதோட அல்ல என்ன சொல்ற, ஒமா சல்லாம் ரசூல் அல்லாஹ் அடுத்த ரசூல் சொல்றான், வலவ் அன்னஹும் யுதலம். அந்த ஆயத்து அல்ல அதுல வருது, அது தொடர்லாம் வருது. அதோட நிறுத்தி இருந்தா சொல்லியிருக்கலாம் இஷ்கு தேவையில்லைன்னு. அது அடுத்த அடுத்ததே அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் தஆலா வலவ் அன்னஹும் யுதலமு அன்ஃபுஸஹும், நபியே இந்த மக்கள் தங்கள் நஃப்ஸுக்கு அநீதம் அநீதம் இழைத்து விட்டால் ஜாஊக, உங்கள்கிட்ட வருவாங்க அவங்க. நபிட்ட வர சொல்றான் அல்லாஹ் தஆலா. வஸ்தக்ஃபிருல்லாஹ், அங்க வந்து நபி நபிக்கு முன்னாடி வந்து அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேளு, உங்களுக்காக நபியும் கை கையேந்துவாங்க. அதுக்கப்புறம் தான் நான் நான் வஜதுல்லாஹ் தவ்வாபர் ரஹீமாங்கிறான் அல்லாஹ். அதுக்கு பிறகு அல்லாஹ் கண்டிப்பா மன்னிச்சிருவாங்கிறான். விளங்குனாமா? அப்ப அல்லாஹ்வுடைய மன்னிப்புக்கு யார்கிட்ட வரணும்? நபிட்ட வரணும் சொல்றான் அல்லாஹ் தஆலா. அப்ப என்ன தேவை சொல்றான் அல்லாஹ் தஆலா? உன் இஷ்கு தேவைங்கிறான் அல்லாஹ் தஆலா. அது அந்த ஆயத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். வெறும் நீ ஃபாலோ பண்றதுக்கு இல்ல, நபியை நேசிக்கவும் வேணும். ஏன் நபிட்ட வாங்குறான் அல்லாஹ் தஆலா? மன்னிப்பு வேணுமா? நபிட்ட வாங்குறான். இல்ல? அப்ப நபியுடைய காதல் தான் நம்முடைய எல்லா வணக்கங்களுக்கும் உயிர். அது எல்லா இஷ்கு இருந்தா தான் ரூஹு வரும் அந்த கல்வு அந்த அமல்களுக்கு. இல்லைன்னா அந்த இஷ்கு இல்லை அப்படின்னா ரூஹு வராது. சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறு படிக்கும் போது உங்களுக்கு விளங்கும், எப்படி இந்த அளவுக்கு அவர்கள் வணக்க வழிபாடுகள்ல மார்க்கத்தோடைய அனுஷ்டாங்களை இவ்வளோ இன்ட்ரெஸ்டா செஞ்சாங்க அப்படின்னா இஷ்கு இருந்துச்சு அவங்க உள்ளத்துல. எந்த அளவுக்கு இஷ்கு இருக்குதோ, நபியுடைய காதல் இருக்கிறதோ, அந்த அளவுக்கு என்ன வருமா, அந்த அளவுக்கு உங்களுக்கு அதன் மீது உங்களுக்கு ஆர்வம் வரும். விளங்குங்களா? உம் அந்த அளவுக்கு நபியுடைய நேசம் இருக்கிறதோ அனைத்து எல்லா எல்லா விஷயத்தையும் நேசிக்க ஆரம்பிச்சிருவேன். நபி சம்பந்தப்பட்ட எல்லாத்தையுமே நேசிக்க ஆரம்பிச்சு ஆரம்பிச்சிருவீங்க. நினைச்சுங்களா? உண்மையா உங்க மனைவியை நேசிப்பீங்க, உங்க அத்தா அம்மா நேசிப்பீங்க, உங்க பிள்ளைய நேசிப்பீங்க. எதுக்காக நேசிப்பீங்க? நபியுடைய நேசம் அதிகமாக அதிகமா எல்லாத்துக்கும் நேசமும் அதிகமாகும், எல்லா நேசமும் சேர்ந்து வந்துடும் நபியுடைய நேசம் வந்தா. ஏன் வரும்? ஏன் நபி என்னை நேசிக்க சொன்னாங்க, அதனால நேசிக்கிறேன். இல்லைங்களா? லைலா மஜ்னுடைய சம்பவத்துல வரும். என்ன சொல்லலாம், அவன் போய் எல்லா அந்த லைலா வசிச்ச வீடு எல்லாம் பாழடைஞ்சு போச்சான், எல்லாம் இடிஞ்சு போய் ஜன்னல்கள்லாம் உடஞ்சு போய் கிடந்துச்சு. அதை போய் ஒவ்வொன்னா போய் கண்ணை கண்ணை ஒத்தி ஒத்தி முத்தம் கொடுத்துட்டு இருந்தான். ஆஹ் அப்ப அவன் சொன்னான், ஏப்பா இதை போய் முத்தம் கொடுத்துட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லுமா சொன்னானா, உகப்பிலு தல்ஜிதார் வல் வல்ஜிதார், இந்த இந்த சுவர்கள்லாம் நீ முத்தமிடுறேன்னு சொல்ற, ஒமா ஹுப்புல் ஜிதார், இது ஏன் இந்த இந்த சுவர் மேல உள்ள காதலை நான் செய்யல, இந்த சுவரை நேசிப்பதால் நான் முத்தம் போடல, மாறாக ஷஃபக்ன கல்வி வலாக்கின்ன ஹுப்பு மன் சகன்து ஃபித்தியார். அவன் சொல்லி காட்டுறான், இந்த வீட்டுல வசிச்சாலே என்னுடைய நே என்னுடைய காதலி, அவளுடைய ஹுப்புல நான் முத்தம் போடுறேன்டா அவன். அலைஞ்சிங்களா? அப்ப இந்த வீடு இந்த வீட்டுடைய இந்த வீட்டுடைய நேசம் இல்லை எனக்கு, ஆனால் இந்த வீட்டிலே வசித்தாலே அவளுடைய நேசத்துல எல்லாத்தையுமே நேசிக்கிறேன் நான். அந்த மாதிரி நபியுடைய நேசம் உள்ளத்துல வந்துட்டா எல்லாத்தையுமே நேசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. நபி சம்பந்தப்பட்ட எல்லாமே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என் தாய் தந்தையை நேசிக்க சொன்னாங்க, அதுக்காக நான் நேசிக்கிறேன். அத்தா அம்மாவை நேசிக்க ஆரம்பிச்சிருவீங்க, மனைவி மக்களை நேசிப்பீங்க, உலகத்துல எல்லாத்தையும் நேசி எறும்பை கூட நேசிப்பீங்க. ஏன்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சம்பந்தப்பட்டு தான் நேசிப்பீங்க. தெரிஞ்சுங்களா? எதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சம்பந்தப்பட்டிருக்கிறதோ தொழுகையை நேசிப்பீங்க. எதுக்காக நேசிப்பீங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ரத்து ஐனி ஃபி ஸலாத்துன்னு சொன்னாங்களா, அந்த தொழுகையை நான் தொழுகிறேன். இப்ப இஷ்கு உள்ளத்துல வந்தாதான் குர்ரத்து ஐனா மாறும். அது நபியுடைய நேசம் உள்ளத்துல வந்தா எல்லாமே இன்பமயமா மாறிடும். எந்த வணக்க வழிபாடுகளோ தீனுடைய எந்த அனுஷ்டாங்களும் நமக்கு கஷ்டமா தெரியாது, இஷ்டமா இருக்கும் எல்லாமே, நமக்கு பிரியமா இருக்கும் எல்லாமே, எல்லாமே ஆசையோட செய்வோம். இல்லைங்களா? எந்த செயல் செஞ்சாலும் தொழுகையும் தொழுகை தொழுகை நிக்கிறோம், அவ்வளவு பிரியமாயிரும் தொழுகை. ஏன்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் நின்றாங்க. என்னவா செய்வோமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படிதான் நின்றாங்க, இப்படிதானே குனிஞ்சாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒவ்வொரு செயலும் எதை ஞாபகப்படுத்தும் உங்களுக்கு? நபியுடைய இஷ்க நேசத்தை ஞாபகப்படுத்தும். அதனால என்ன செய்வான் தம்பி, ஒவ்வொன்றையும் அந்த அந்த காதல் நுழைஞ்சிட்டா எல்லாமே ரூஹ் வந்துடும். நினைச்சுங்களா? குர்ஆன் ஓதுனா அழுக வரும், குர்ஆன் திறந்தோடனே அழுக வரும். ஏன்? இது நபி குர்ஆன் ஓதுனா நமக்கு அழுக வருதா? குர்ஆன் திறந்தா அழுக வருதாமா? ஏன் வரல? இஷ்கு நுழைஞ்சிருச்சு, குர்ஆனை திறந்த உடனே அழுக வரும். ஆ, இது யாருடைய வார்த்தை இது? இது அல்லாஹ் நம்ம கூட பேசினதாச்சே, என் நபியுடைய வாயிலிருந்து வந்ததாச்சே இந்த வார்த்தைகள். குர்ஆன் திறந்தோடனே அழுக வரும், எல்லா அமல்களுக்கும் ரூஹ் வந்துரும். புரிஞ்சா? ஹஜ்ஜுக்கு போறாங்க, ஆமீர் கலீமா சொல்றாங்க, ஹஜ்ஜில நான் எல்லா இடத்துலயும் போய் சுத்தினேன், ஒவ்வொரு இடமா போனேன், தஸ்பீஹாத்துகள் ஓதுனேன், எல்லாம் ஓதும் பொழுதும் எனக்கு சிந்தனை ஃபுல்லா ரசூல்லா மேலதான் இருந்துச்சு. சிந்தனை ஃபுல்லா ரசூல்லா மேலதான் இருந்துச்சு. காரணம் என்ன? ஹஜ்ஜுடைய எல்லா அமல்களுமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சது. யாத் ஆத்தே ஹை ஹர் தௌஃப் மே ஹர் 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 சவுத் மே அப்படின்னு நான் சொல்லி காட்டுறாங்க. எனக்கு எல்லா சுற்றுக்களிலும் ஒவ்வொரு ஒவ்வொரு சுற்றுலையும் ஒவ்வொரு தஸ்பீகளையும் எனக்கு நபியுடைய ஞாபகம் தான் வருது. கஹி ரஃப்தாரே முஹம்மத், கஹி குஃப்தாரே முஹம்மத். சில நேரத்தில் நபியுடைய செயல், இது நபி செஞ்ச செயல்ங்கிறதுக்காண்டி செய்யறேன், இது நபி சொன்ன சொன்னதுக்காண்டி சொல்றேன், இது எல்லாமே நபி தான். நான் காபத்துல்லாவை சுற்றி கொண்டிருக்கிறேன், என் உள்ள ரசூல்லாவை சுத்திட்டு இருக்கின்றாங்க.
நினைச்சுங்களா? இவங்க சுத்துறது காபத்துல்லாவ, உள்ள எங்க சுத்துது? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நினைச்சாமா? அப்ப எல்லா அமல்களுக்கும் ரூஹ் என்னமா? இஷ்க ரசூல். ரசூலுடைய நேசம் வந்துருச்சு, எல்லா அமலையும் நேசத்தோடு பாசத்தோடு செய்வீங்க. வஹாபிட்ட பாத்தீங்கன்னா, வஹாபிகள்கிட்ட யார் அல்லாஹ் ரசூலுடைய இஷ்கு தேவையில்லைன்னு சொல்றாங்களோ அவர்களுக்கு எந்த செயலுமே ஒரு இஷ்கு இல்லை. நேற்று கூட சொல்லி காமிச்சாங்க, காபத்துல் மதீனா ஷரீஃப் இல்ல ரசூல் ஸல்லல்லாஹு தர்பார்ல நின்று அழுகு தேம்பி தேம்பி அழுகு வந்துருச்சு, அழுதுட்டே நின்று இருந்தாங்க. அப்ப அவங்க வந்து வஹாபி வந்து கேட்டான், எதுக்குப்பா அழுகுற, அழுக வேண்டிய என்ன அவசியம் வந்துச்சு, என்னப்பா அவசியம் வந்துச்சு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க நின்று எதுக்கு அழுகுற, தேவையில்லாம எதுக்கு அழுகுறீங்க? அப்ப கொஞ்சம் கூட அதுல அது இன்பம் வரல. அவன் சொன்ன பிறகு இன்னும் நிறைய அழுகு வந்துருச்சான். ஏன் வந்துச்சு? எஜமான என்னை நீ அழுகக்கூடியவனா தேர்ந்தெடுத்துட்டீங்களே, கொஞ்சம் கூட இஷ்கு இல்லாதவனா இல்லாம அழுகக்கூடியவனா தேர்ந்தெடுத்தீங்களே எஜமானே என்று இன்னும் கொஞ்சம் அழுகு வந்துச்சுன்னு சொல்லி காமிச்சாங்க. புரிஞ்சுங்களா? அப்ப இஷ்கு உள்ளவன் என்ன செய்வான்? எதை பார்த்தாலும் காதலிப்பான், நேசிப்பான். அவன் சம்மந்தப்பட்டு பாக்குறோம்ல, புஷ்பங்களின் மகரந்தமா மதின புழுதியில் நான் புருள வேண்டும் உருள வேண்டும் போல் இருக்குது. ஏமா நாகூர் ஹனீஃபா போடுறாரு. அப்ப அந்த மதீனாவுடைய எந்த எந்த மண்ணை பார்த்தாலும் முத்தம் போடுவான். இது ரசூல் நின்ற இடமா தானே இருக்கும். எந்த தூணை பார்த்தாலும் முத்தம் போடுவான். எந்த இடத்தை பார்த்தாலும் இந்த ரசூல் நடந்த இடமா இருக்குமோ, அந்த மண்ணை எடுத்து மேல பூசிக்கிறான். ஏமா ஏன் அந்த காதல் வந்துட்டான்? காதல் வந்தால்தான் இன்பம் வரும். இல்லைன்னா சும்மா வரட்டு, வெறும் வரட்டு அமலா இருக்கும் எல்லாமே, எதுலையுமே ஒரு இன்பம் இருக்காது. காதல் உள்ள நுழைஞ்சாதான் இன்பம் வரும். நினைச்சீங்களா? எல்லா அமல்களிலும் இன்பம் வந்துடும். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் அப்படின்னு சொன்ன உடனே கண்ணுல தண்ணி தண்ணி ஊத்தி, இது நபி சொன்ன வார்த்தையாச்சே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி தானே சொன்னா சொல்லிட்டு இங்க நடந்தாங்க. ஏமா ஒவ்வொரு இடத்துலையும் செல்லும் பொழுது கண்கள்ல தண்ணி வர ஆரம்பிச்சு. அன்பர்களே, தோழர்களே, இஷ்கு இருக்கே, காதல், நபியுடைய காதல் இருக்கிறதே, அதுதான் நம்முடைய ஈமானுக்கு ரூஹ், அது நம்முடைய இஸ்லாமுக்கு ரூஹ். அது நான் சொன்ன ஃபியூல். அது அந்த ஃபியூல் இருக்கும் காலமெல்லாம் ஒளிஞ்சு ஈமான் ஒளிரும், இஸ்லாம் ஒளிரும், உங்களுடைய அமல்கள் ஒளிரும். அந்த ஃபியூல் குறைஞ்சிச்சு அப்போ ஈமான்ல குறைவு வந்துடும். எந்த அளவுக்கு நீ இஷ்கு அதிகமாக அதிகமாக உன்னுடைய ஈமான், உன்னுடைய இஸ்லாம், உன்னுடைய அமல்கள் எல்லாமே அதிகமாகும். சஹாபாக்களுடைய வரலாறுல எடுத்து நிறைய நீங்க படிச்சு பாருங்க, எப்படி அவங்கள்ட்ட அந்த ஆர்வம் வந்துச்சு. போர் களங்களில் நின்று அம்பு பாயக்கூடிய இடத்துல நின்று தொழுதாங்க, நின்று தொழுதாங்க.
எந்த அளவுக்கு அந்த தைரியம் எப்படி வந்துச்சு? உள்ளத்துல இஷ்கு இருந்துச்சு, ரசூல் நபியுடைய இஷ்கு இருந்துச்சு. என் நபியுடைய உத்தரவு நிக்க சொன்னாங்க, நின்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுக்காக வேண்டி என்ன வேணாலும் தியாகம் பண்ண வந்தாங்க. அவங்களுக்காக வேண்டி தன் உயிரையே கொடுக்க முன் வந்தார். எல்லா அமல்களையும் ஆர்வத்தோட செஞ்சாங்க. விளங்குங்களா? துனியாவை வெறுத்தார்கள், துனியாவை தூக்கி போட்டாங்க எல்லாத்தையுமே. காரணம் என்ன? அவங்க உள்ளத்துல நபியுடைய இஷ்கு வந்துருச்சு. அதுக்கு முன்னால் வேற எதுவுமே பெருசா தெரியல அவங்களுக்கு. அப்ப காதல் வந்த உடனே எல்லாத்துலயும் ஆர்வம் வந்துருச்சு. அதான் ஃபியூல். அந்த ஃபியூல் வந்து எல்லாத்தையும் ஒளிமயமா ஆக்கிரும். அதான் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான், கது ஜாக்கும் மினல்லாஹி நூறும் வ கிதாபும் முபீன் என்று அல்லாஹ் சொல்றான். நினைச்சாமா? அப்ப நாம இந்த இஷ்கை காதலை வளர்த்துக்கிட்டே இருக்கணும். எதுக்கு வளர்க்கணுமா? இந்த துனியாவிலையும் அந்த காதல் உதவும், கபூர்லயும் உதவும், ஆகிரத்துலயும் உதவும். எஜமான் பாடி காட்டுறாங்க, துனியாமே எங்க எங்க துனியால எஜமானே உங்களை எங்-, எ-, எ-, உங்களை உங்களுடைய பைத்தியங்களை எங்களை ஆக்கிக்கிட்டீங்க, நாங்க உங்க பைத்தியங்களா சுத்துறோம் இங்க. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எஜமானை பார்த்து சொல்றாங்க, ஆ, எங்களை நீங்க உங்களை பைத்தியமா ஆக்கிட்டீங்க. மஹ்ஷர் மே பி கஹ்தேனா ஏஹே மேரே தீவானா, எஜமானே மஹ்ஷர்லயே வந்து சொல்லிருங்க, இது என்னோட பைத்தியம்னு சொல்லிருங்க எஜமானே என்று எஜமானை பார்த்து கேட்கறான். அப்ப அந்த மாதிரி நாமளும் என்ன செய்யணுமா? துனியாலே அவங்களுடைய பைத்தியங்களாக நாம வாழ வேண்டும். நபியுடைய பைத்தியங்களாக இருப்பதுதான் நமக்கு பெருமை. மஹ்ஷர்லயும் நம்ம நபியுடைய பைத்தியமாக எந்திரிக்கணும். அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.